மக்களவை தேர்தல் கடந்த ஏப்ரல் 19 துவங்கியது. இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு கடந்த ஏப்ரல் 26 நடந்து முடிந்தது. அடுத்த கட்டமாக வருகிற மே 6ஆம் தேதி தேர்தல் நடக்கிறது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அமேதி மற்றும் ரேபரேலி தொகுதியில் காங்கிரஸ் சார்பாக போட்டியிடும் வேட்பாளர் யார் என்கிற சஸ்பென்ஸ் பல நாட்களாக நீடித்து வருகிறது. சோனியா காந்தியின் தொகுதியான ரேபரேலி தொகுதியில் பிரியங்கா காந்தி மற்றும் அமேதி தொகுதியில் ராகுல் காந்தி போட்டியிடுவார்கள் என எதிர்பார்க்கப்பட்டது. ஒரு கட்டத்தில் அமேதி தொகுதியில் பிரியங்கா காந்தியின் கணவரான ராபர்ட் வதேரா போட்டியிடுவார் எனவும் பேசப்பட்டது. கேரள மாநிலத்தின் வயநாடு தொகுதியில் களமிறங்கிய ராகுல் அமேதியில் களமிறங்குவார் என தொண்டர்களும் ஆதரவாளர்களும் எதிர்பார்த்தார்கள். கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அமேதி தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட ஸ்மிருதி இரானி வெற்றி பெற்றார். ராகுல் காந்தி அவரிடம் தோல்வியை தழுவினார். அதனை இம்முறை ராகுல் முறியடிப்பார் என பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது. அதேபோல இம்முறை தேர்தல் களத்தில் விறுவிறுப்பான பிரச்சாரத்தை செய்து மக்கள் மத்தியில் அதிக கவனத்தை ஈர்த்த பிரியங்கா அம்மாவின் ஆஸ்தான தொகுதியான ரேபரேலியில் போட்டியிடுவார் என பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் எதிர்பார்ப்புகளுக்கு மிகப்பெரிய ட்விஸ்டாக அமைந்திருக்கிறது காங்கிரஸ் அறிவித்த வேட்பாளர்களின் பெயர்கள். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் 7 கட்டங்களிலும் தேர்தல் நடக்கின்றன. இதில் அமேதி மற்றும் ரேபரேலி தொகுதிகள் 5வது கட்டத்தில் தேர்தலை சந்திக்கிறார்கள். மே 20 தேர்தல் நடக்க நேற்று வேட்புமனு தாக்கல் செய்ய கடைசி நாளாகும். இந்நிலையில் அமேதி மற்றும் ரேபரேலி தொகுதிக்கான வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறது காங்கிரஸ் தலைமை. அமேதி தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் மூத்த மற்றும் முக்கிய தலைவரான கிஷோரி லால் சர்மா போட்டியிடுகிறார். மேலும் ரேபரேலி தொகுதியில் ராகுல் காந்தி போட்டியிடுகிறார். பிரியங்கா காந்தி தேர்தலில் களமிறங்கவில்லை. அமேதி தொகுதியில் பாஜக சார்பில் தற்போது சிட்டிங் எம்பியாக இருக்கும் ஸ்மிருதி இரானி மற்றும் ரேபரேலி தொகுதியில் பாஜக சார்பில் தினேஷ் சிங் போட்டியிடுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ராகுல் காந்தி ரேபரேலி தொகுதியில் போட்டியிடுவதை பிரதமர் Modi கடுமையாக விமர்சனம் செய்தார். ஏற்கனவே பிரதமர் Modi வயநாடு தேர்தல் முடிந்த பிறகு ராகுல் காந்தி வட மாநிலத்தில் ஒரு தொகுதியை தேடுவார் என கூறியிருந்தார். அதேபோல் தற்போது வயநாடு தேர்தல் முடிந்ததும் ரேபரேலியில் ராகுல் காந்தி போட்டியிடுகிறார். இந்நிலையில் ரேபரேலி தொகுதியில் போட்டியிடும் ராகுல் காந்தியை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையும் விமர்சித்துள்ளார். இது குறித்து அவர் பதிவிட்டுள்ள ட்விட்டில், வயநாட்டில் தேர்தலுக்கு பிறகு ரேபரேலியில் வேட்புமனு தாக்கல் செய்வதாக அறிவித்தது காங்கிரஸ் கட்சிக்குள் உள்ள தார்மீக சீரழிவை காட்டுகிறது என குறிப்பிட்டுள்ளார். அவர்கள் நம்பிக்கை துரோகம் செய்ததற்காக தெற்கில் மட்டும் தோற்கடிக்கப்படக்கூடாது, ஒட்டுமொத்த தேசத்திலிருந்தும் தோற்கடிக்கப்பட வேண்டும் என்றும் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். மேலும் பிரதமர் Modi ராகுல் காந்தி அடுத்து என்ன செய்வார் என்பதை கடந்த காலத்தில் சரியாக கணித்துள்ளார் என்றும் வயநாட்டில் தேர்தல் முடிந்த பிறகு வடக்கில் ஒரு இடத்தை பார்ப்பார் என்று கூறினார். அதேபோல் இன்று வயநாட்டு மக்களை உதறி தள்ளிவிட்டு ரேபரேலிக்கு குடிபெயர்ந்துள்ளார் ராகுல் காந்தி என காட்டமாக பதிவிட்டுள்ளார். சரியாக சொன்னால் காங்கிரஸ் கட்சி நமது வாக்காளர்களை சாதாரணமாக எடுத்துக்கொண்டு பல ஆண்டுகளாக எந்த பொறுப்பு உணர்ச்சியும் இல்லாமல் செயல்பட்டு வந்த அரசியலை மாற்ற பிரதமர் Modi பாடுபட்டு வருவதாகவும் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். வயநாடு மற்றும் ரேபரேலி தேர்தல் முடிவுகள் ஜூன் 4ஆம் தேதி அறிவிக்கப்படும் போது காங்கிரஸ் கட்சியும் அதன் சுற்றுச்சூழலும் பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாகும் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அமேதியில் போட்டியிடாத ராகுல் காந்தி குறித்தும் தேர்தலில் போட்டியிடாத பிரியங்கா காந்தி குறித்தும் பொழில் பதிவை பகிர்ந்திருக்கிறார் தமிழ்நாடு பாஜக துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி.
இது குறித்து அவர் பதிவிட்டுள்ள பதிவில், ஸ்மிருதி இரானிக்கு பயந்து அமேதியில் போட்டியிடாமல் வேறு தொகுதிக்கு ஓடிவிட்டார் ராகுல் காந்தி. போட்டியிடவே பயந்து அஞ்சி நடுங்கி எதை எதையோ பேசிக் கொண்டிருக்கிறார் பிரியங்கா. இந்தியா முழுவதும் 25 பாராளுமன்ற தொகுதிகளிலாவது வெற்றி பெறுமா காங்கிரஸ் என பதிவிட்டிருக்கிறார் நாராயணன் திருப்பதி.